மக்கள்ஸ், என்னோடய காலேஜ் லைஃப்பில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இந்த ப்ரெட்டும் ஜாமும் தான் என்னுடைய பசியவே தீர்த்துச்சு. பிரியாணியா, இங்கிட்ட சிக்கன் வறுவலா, கரெக்டர். இங்கிட்டு வந்து வந்து எப்படி இருக்குது? நல்லா இருக்கா நல்லா இல்லையா? போட்டு மாட்டு மாட்டு மாட்டிருச்சு. ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை யாருமே வந்து பெருசாக நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பிரியாணி ஆக்க போகிறாங்க. அந்த பிரியாணி ஆக்குறது தான் இன்றைக்கி ஃபுல்லாமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்னடா பிரியாணி ஆக்குறதுலாம் ஒரு வீடியோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கண்டென்ட்டு. என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Two thousand years later.
ஆஹா, வந்து உட்காந்துட்டேன்டா. இதுக்குள்ள போட்டு மாட்டு மாட்டு மாட்டிருச்சு. இங்கே ஒரு எறும்பை. மக்கள்ஸ், வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எறும்பு புத்துக்களை வந்து உட்காந்துட்டாங்க. இந்த எறும்பு வந்து பயங்கரமாக வந்து கடிக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. காலுகள்லாம் ஏறி கடிச்சிருச்சு. கடிச்சிருச்சு அப்படின்னா பெருசாக வீங்கிரும். நம்ம போய் பிரியாணி சமைக்கிற வேலையை பார்ப்போம். மக்கள்ஸ், வீட்டுக்குள்ளே செஞ்சால் தான் அதுக்கு பேர் வந்து வீட்டு பிரியாணி. நம்ம இன்றைக்கி வந்து தனியாக வீட்டை விட்டு வெளியே செய்கிறனால இது வந்து கூட்டாஞ்சோறு. நம்ம இன்றைக்கி கூட்டாஞ்சோறு தாங்க ஆக்கி திங்க போகிறோம். கூட்டாஞ்சோறில் வித்தியாசமாக எல்லோரும் பல வகையான சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். இதில் கூட்டாஞ்சோறில் பிரியாணி. வாங்க மக்கள்ஸ், இன்றைக்கி நம்ம வித்தியாசமான முறையில் பிரியாணி சமைக்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன்ல, அப்படியே பாருங்கள். ஃபைன். என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பழைய காலத்தில் மாதிரி விறகு அடுப்பில் வந்து சமைக்க போகிறோம். அப்போ நாங்கள்லாம் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் அடுப்பில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை அதாவது விறகு அடுப்பை வந்து மறந்துடுறாங்க. கேஸ் அடுப்பை விடையிலும் விறகு அடுப்பில் சமைச்சு சாப்பிட்றது தான் உண்மையிலுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி விறகு அடுப்பில் சமைச்சு சாப்பிட போகிறோம். மக்கள், இப்போ வந்து நம்ம எண்ணெயை ஊற்ற போகிறோங்க. என்னடா பல்லாலேயே கடிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறீங்களா? ஏன்னா எங்கள் வீட்டில் உள்ளவங்க தானே சாப்பிட போகிறாங்க, அதனால தான் ஃபஸ்ட்டு எண்ணெயை வந்து ஊற்றிக்கிறணும். ரொம்ப தான் ஊற்றிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ரூபா இந்த எண்ணெய் பாக்கெட்டு. இந்த இருபத்தஞ்சு ரூபா எண்ணெய் பாக்கெட்டில் பாதி எண்ணெயை வந்து ஊற்றிட்டேங்க. இதை ஊற்றிட்டு இதை ஒதுக்குப்புறமா அப்படி தூக்கி போட்டுருவோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பட்டை கிராம்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து உள்ளே போட்டுறணும். ஸோ இதை பிச்சுட்டு அப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். கப கபன்னு ரொம்ப ஓவராக எரிய ஆரம்பிச்சதுனால எண்ணெயெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக சூடாயிருச்சு. அதோடு சேர்த்து நம்ம போட்டோம் அப்படின்னா இதெல்லாம் கருகி போயிடும். அதனால் இறக்கி வச்சுட்டாங்க. நம்ம வீடியோவில் எப்பயுமே சம்பவங்கள் நடந்துகிட்டே நடந்துகிட்டே தானே இருக்கும். ஸோ அந்த பட்டை கிராமத்துக்கு உள்ளே போட்டுற வேண்டியதான். இதில் கசகசா கொடுத்துருப்பாங்க மக்கள். இப்போ வர வர கசகசாவே கொடுக்க மாட்டேங்காங்க, என்னன்னு தெரியல. தூக்கி போட்டுட்டு இதை வச்சு லைட்டாக கிண்டிக்கிற வேண்டியதான். இப்போ தூக்கி எண்ணெயில் தூக்கி வச்சுருங்க. சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சுருங்க. இதை கழுவுச்சாலா இந்த பிள்ளை தெரியாது.
ம்.
ஸோ ரொம்ப கருகிடக்கூடாதுங்க, அப்படியே ஒரு வாசம் ஒன்று வரும். நீங்கள் வந்து பிரியாணி செய்யும்போது அந்த வாசம் அடிக்கும் போதே வந்து வெங்காயத்தை போட்டுடணும். இல்லைன்னு வச்சுக்கிங்களேன் பிரியாணி தீஞ்சு போயிடும். ஸோ இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க ஆனியன் சாரி பச்சை மிளகாயை போட்டோன்னு வெடிக்கிறே வெடிக்கிறே. இது வெடித்து அதோட நிறம் வந்து லைட்டாக மாறுங்க. அப்படி மாறும்போது நீங்கள் ஆனியனை தூக்கி உள்ளே போட்டீங்க அப்படின்னா அவன் பாட்டுக்கு வெந்துட்டு கிடப்பான். ஆனியன் வந்து பொன்னிறமாக வந்துடும். பொன்னிறமாக வெந்த பின்னால் தான் நம்ம வந்து டொமேட்டோ வந்து போடணும். இது பொன்னிறமாக வேகணும் அப்படின்னா வந்து உப்பு சேர்த்துக்கணும். இப்போவே கொஞ்சம் உப்பு எடுங்க. பார்த்தீங்க அப்படின்னா பொன்னிறமாக வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், டொமேட்டோவை உள்ளே தூக்கி போட போகிறோம். இந்த இதை அள்ளி போடு, மண் இருக்கும் பார்த்து போடு. உள்ளே மெதுவாக போட்டுற வேண்டியதான். இதோடய சேர்த்து இஞ்சி பேஸ்ட்டையும் தூக்கி போட்டுறணும். இஞ்சி பேஸ்ட்டையும் தூக்கி பிச்சு பிச்சு போடு உள்ள. இஞ்சி பேஸ்ட்டு கடையில் தாங்க வாங்கினது, அரைக்கலை. எப்படி வினிகர் கண்டிப்பாக சேர்த்துருப்பாங்க. ஸோ இதை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். போதும் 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 போதும். மக்கள்ஸ் எல்லாத்தையும் ஃபைனலாக போட்டுட்டு நம்ம மூடி வச்சாச்சுங்க. மக்கள்ஸ் பிரியாணி ஆக்க ஆரம்பித்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகலை, அதுக்கெலாம் வந்து குளித்த மாதிரி சொர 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 சொரன்னு தண்ணியாக ஊற்றுது, வேர்த்து ஓடுது. ஏன்னா மொட்டை வெயிலில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பதினோரு மணிங்க. ஸோ இப்போ தான் செய்ய ஆரம்பிக்கிறோம். நம்ம முடியல, சமைச்சு சாப்பிட்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரம்ல இருக்குது. ஒரு சின்ன சம்பவம் ஒன்று நடந்து போச்சு மக்களே. லைட்டாக அங்கிட்டு போய் வீடியோ எடுத்துகிட்டு வர்றதுக்கெலாம் வந்து கருகி போச்சு. இதோட இந்த வீடியோவில் ரெண்டு சம்பவங்கள் நடந்து விட்டன. லைட்டாக கருகி போச்சு. ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இதோட மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கடைசியில் நான் சொல்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிரியாணி பொடியை வந்து கலந்துக்கலாம். ஆல்ரெடி வந்து கலந்தாச்சு. அப்படியே போட்டு தீயில வந்து ஃபயர் பண்ணிடலாம். மெல்ல மெல்ல மெல்ல. எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கிறோமா?
என்ன பத்தாது.
அதான் எண்ணெயை லைட்டாக ஊற்று, அப்போ தான் சரியாக இருக்கும். ஸோ இதோட எண்ணெய் பத்தலை அப்படின்னா நம்ம ஆல்ரெடி அரை பாக்கெட்டு ஊற்றிட்டோம். இருந்தாலும் எண்ணெய் பத்தலை அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சோண்டு ஊற்ற போகிறோம். ஊற்றி விடுங்க, ஊற்றி விடுங்க.
போதுமாடா?
ஆ போதும் போதும் போதும்னு நினைக்கிறேன். போதலை, ஊற்று ஊற்று வாங்கிடுவோம்.
ம் ம் வேறு என்ன?
ஆ போதும், ரைட். மறுபடியும் ஒரு எண்ணெய் பாக்கெட்டையும் ஊற்றியாச்சுங்க.
ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிக்கனே வந்து உள்ளே போட்டாச்சுங்க. வெந்துக்கிட்டு இருக்காப்புல. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா லைட்டாக வெந்து வரும்போது தண்ணியை ஊற்றி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அரிசி வந்து போட்டுடணும். ஒரு கொதி கொதிச்ச பின்னால் அதையும் அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றுறது தான் இந்த பிரியாணியில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்னென்னா கரெக்டான அளவில் வைக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ரெண்டு உலக்கு அரிசி போட்டிங்க அப்படின்னா நாலு உலக்கு தண்ணி ஊற்றணும். ஸோ இதான் வந்து கணக்கு. ஊற்றியாச்சு. வீட்டில் இருந்து அப்புக்குட்டி இல்லாமல் நம்ம வீடியோ எடுப்போமா? எடுக்க மாட்டோம்ல. இவ்வளோ நேரம் தூங்கிட்டு கிடந்துச்சு அப்புக்குட்டி, இப்போ தான் எந்திரிச்சுக்காக திரு திருன்னு முழிக்கிறான் பாருங்க. என்னடி குஞ்சு, ஹாய் சொல்லு எல்லாருங்க, ஹாய் சொல்லுங்க. இப்போ தாங்க தூங்கி எந்திரிச்சு தூக்கி வச்சிருக்கேன் பயலை. வாய் அதான் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ சொல்லிட்டாப்புல. இந்த பயலுக்கு வந்து கையில் என்னமோ கடிச்சு வச்சு புண்ணு மாதிரி வந்துச்சுங்க பயலுக்கு. ஆறிடுச்சு, மருந்து போட்டாச்சு. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா வயிற்றுலையும் வருது. இது ஆக்சுவலி எதுவும் கடிச்சிச்சா இல்லை என்ன தே தோலில் எதுவும் தோல் சம்மந்தப்பட்ட எதுவும் அறிகுறி நோயா அப்படின்னு தெரில. மந்திரிச்சோம், அது சரியாயிருச்சு. இதையும் வச்சு மந்திரிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். ஈவினிங் தான் அந்த டாக்டர் வந்து வருவாப்புல. ஸோ ஈவினிங் அவர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு செக் பண்ணிவிட்டு என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கம்யூனிட்டி டேப்பில் அப் அப்டேட் பண்ணுறேன். ஸோ செக் பண்ணுங்கள் மக்களே. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நம்ம ஃபேமிலியும் பிடிக்கிற ஒரு சில பேர் இருக்காங்க. ஸோ இப்போ தான் அந்த நண்பர்கள் வந்து கிடச்சிருக்காங்க. ஸோ அவங்க அவங்களுக்காக இதை வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். மக்கள் கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்ச பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக நம்ம வந்து அரிசியை போட்டுறணும். இப்போ தான் ரொம்ப த்ரில்லிங்கான கட்டம். நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி வச்சுட்டு தம்மில் போடணும். அப்போ தான் அந்த பிரியாணி வந்து டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு. கரெக்டாக வெந்து வரும். நல்லா கிண்டி உப்பு உப்புலாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தம்மில் போட்டுற வேண்டியதான். ஒரு கொதி மட்டும் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் தான் தம்மில் நம்ம போடணும். தங்கம், தங்க குஞ்சு, என்னப்பா சாப்பிட்றீங்க? என்னடி கடைக்கா போனீங்க? ஆ, எங்க அப்போ பாட்டில் வாங்கிட்டு வந்தீங்க?
வை. என்னது?
பாட்டில் பாட்டில்
அது எப்படி வாங்காம வருவது?
அப்போ இந்த இல்லைன்னு சொல்கிறாங்க. ம், எங்கள் அப்பா வந்து அரசாங்கத்துக்கு ஃபைன் கட்டுறதுக்கு போயிட்டு வந்திருக்காப்புல.
போனதே அதுக்கு தான்.
ஃபைன் கட்டல, அரசாங்கத்துக்கு வந்து வரி கட்டுறதுக்கு.
நாளுக்கு ஒன்று
கடமை செய், பலனை எதிர்பார்க்காதங்கிற மாதிரி.
வேணாம் வேணாமான்னு எடுத்து
அப்பா டாடி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ப்ரெட்டும் ஜாமும் வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
இதை தின்னு அதை விட அதை விட இது நல்லா இருக்கு.
நம்ம இப்போ அதை தடவி வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கரண்டியே ஸ்பூனோ எதுவுமே இல்லை, கை மட்டும்தான் எனக்கு இருக்குது. தன் கையே தனக்குதவின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எடுத்து கையாலேயே தடவி திம்பாங்காலி.
என்னது இந்த
காவியா ஏன் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க? கொஞ்சமாக தான் எடுப்பேன். இந்தா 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 அப்படி. ம் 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 கொஞ்சமாக எடுத்து இதில் வச்சுட்டு இப்போ இந்த ப்ரெட்டு மேலே இன்னொரு ப்ரெட்டை தூக்கி இப்படி வச்சுட்டு திங்க வேண்டியதான்.
செஞ்சுட்டாண்டா செஞ்சுட்டாண்டா செஞ்சுட்டாண்டா. இந்த இந்த பிள்ளை ஜாம மட்டும் தூண்டி திங்கிது வேறு.
மக்கள்ஸ், என்னோடய காலேஜ் லைஃப்பில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இந்த ப்ரெட்டும் ஜாமும் தான் என்னுடைய பசியவே தீர்த்துச்சு. அப்படி திண்டு தான் எனக்கு வயிற்றில் அப்பண்டிக்ஸ் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணது.
ரெண்டாவது நூடுல்ஸ் தின்னுது நிறைய அம்மா மேலே கோபத்தில்.
ரெண்டாவது நூடுல்ஸ் அதிகமாக சாப்பிட்டுட்டேன். ஒரு வாரம் தொடர்ந்து காலையில், மதியம், சாயங்காலம் இப்படி தொடர்ந்து மூணு வேளை வந்து நூடுல்ஸ் சாப்பிட்டேன். அதனால தான் அப்பண்டிக்ஸ் பண்ணது.
அதே அந்த பிள்ளைக்கு மட்டும் வைங்கல.
ஸோ அப்படி ஆயிடுச்சுங்க. சரி, நம்ம போய் பிரியாணி வந்துச்சான்னு பார்ப்போம் வாங்க.
மேலே போலீஸ்
நம்ம இந்த மாதிரி கொதித்த பின்னால் வந்து ரொம்ப கபகபன்னு தீ அரிக்கக்கூடாது, இல்லைன்னா வந்து தண்ணி பற்றாமல் இதாயிரும். ஸோ கொதிச்சுக்கிட்டே கிடக்கு. லைட்டாக தான் நம்ம தீ வச்சுருக்கோம், அதாவது கங்கில் தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. லைட்டாக ஃபயர் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் தம்மில் போட போகிறோம். மக்கள்ஸ், இது வந்து பார்வதி நெய்ன்னு சொல்லிட்டு லோக்கல் மேடில் செய்கிறதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து ஊற்ற போகிறோம். நம்ம கொஞ்சமாக ஊற்றினா போதும் அந்த அக்கா சொல்லி விட்டாங்க. இருந்தாலும் ஆம்பட்டையும் தூக்கி ஊற்றுவோம், இறக்கும்போது கொஞ்சம் ஒன்று ஊற்றணும். மக்கள்ஸ், தம்மில் போட்டாச்சு. ஆக்சுவலி தம்மில் போடுறதுக்கு மேலே ஃபுல்லாமே வந்து கங்கு போடணும், கீழேயும் கங்கு இருக்கணும். நம்ம கங்கு அதிகமாக போடுறதுனால கொஞ்சோண்டு கங்கு மட்டும் மேலே போட்டுட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி அள்ளி மேலே வெயிட்டுக்கு வச்சாச்சு. கீழே வந்து அனல் இருக்குது, இந்த அனலில் தான் நீ வேகணும். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிருங்க. ஃபைனலாக நம்ம வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சுங்க. ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. சரிங்க, பார்த்தீங்களா, இறக்கி கிண்டிட்டேன். பிரியாணி மனமே மணக்கலை. நல்லா இருக்குமா நல்லா இல்லையான்னு கூட தெரியலை. நான் லைட்டாக சாப்பிட்டு பார்க்குறேன். எடு பார்ப்போம். மணக்குதா? எனக்கு தான் மணக்கலையா, காய்ச்சல் ரெண்டு மூணு நாளாக. கொஞ்சோன்னு எடு, சாப்பிட்டு பார்த்து நான் டேஸ்ட்டு சொல்கிறேன். மக்கள்ஸ், சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்ச அதே டேஸ்ட்டில் வந்து இருக்குது. அங்கிட்டு வந்து சிக்கன் வந்து வறுத்தாச்சு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி குழப்பி இன்னைக்கு ஒரு புடி. இங்கே பாருங்கள், பிரியாணியா, இங்கிட்டு சிக்கன் வறுவலா கரெக்டர், இங்கிட்டு வந்து தயிர் வெங்காயமா. இது எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. மக்கள்ஸ், ஃபைனலாக நம்ம எல்லாமே போட்டு ரெடியாக உட்காந்தாச்சுங்க. இப்போ எனக்குள்ள சோத்தை போட்டாச்சு. இங்கிட்டு வந்து பொரிச்சதை எடுத்து வச்சுருக்கேன். பொரிச்சதை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்கிறேன்.
அந்த அந்த சோத்துல
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அது நான் பொரிக்கலை, நல்லா தான் இருக்கு. ஆனால் பிரியாணியை சாப்பிடும்போது எப்பயுமே கொஞ்சோண்டு அந்த வெங்காயத்தை எடுத்து வச்சு தான் சாப்பிடணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு முழுமையாக நம்ம நாக்கில் நின்று தாண்டவம் ஆடும்.
அடாடாடாடாடாடாடா, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க பிரியாணி சாப்பிட்டு. இப்போ தான் சாப்பிட்றேன் மறுபடியும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு. செம டேஸ்ட்டு. என்ன ஒன்று, காய்ச்சலாக இருக்கனால லைட்டாக கசந்து கிடக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. இந்த சின்ன பிள்ளைகிட்ட கேட்டு பார்ப்பேன் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், இருங்க நான் அதை கேட்டு பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். வந்து எப்படி இருக்குது? நல்லா இருக்கா நல்லா இல்லையா? ஆ நல்லா இருக்கா நல்லா இல்லையா? மண்டையை நல்லா இல்லைன்னு ஆட்டுற.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ம். கச்சி கிடக்கா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கா? ஓகே. ஃபைனலாக நம்ம சமைச்சது வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையே சர்டிஃபிகேட் கொடுத்துருச்சு. நீங்களும் ஒரு நாள் உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா சாப்பிடுவாங்க. இன்றைக்கி கரண்ட்டு வேறு இல்லை, இன்றைக்கி சடவுன் வேறு. ஸோ அதனால தான் வேர்த்து விறுவிறுத்து போயிருக்கு. சாப்பிட்டு முடிக்க போகிறேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. என்னால் முடிஞ்ச அளவுக்கு லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க நம்ம சேனலை. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.